திருமணம் விரைவில் கைகூட திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. நமது பசுமைக்கு பெயர் போன பவானி நகரில் உலகெங்கும் ஒளிபரப்பாகி வரும் நமது Rajanilai TV channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ சுயம்வர கலா பார்வதி ஹோமம். கோவையின் வேந்தர் தாந்திரீக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி ஐயா தலைமையில் மிகச்சிறந்த வேத விற்பனர்களை கொண்டு வருகின்ற 29/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று பவானி கூடுதுறை அருகில் நகரத்தார் விடுதியில் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு முன்பதிவு அவசியம். குறிப்பு: 26 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், 30 வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் கலந்து கொள்ளலாம். முடிந்தவரை 28ஆம் தேதி இரவே வந்துவிட வேண்டும். தங்கும் வசதி உண்டு. திருமணம் ஆகாத ஆண் பெண் இருவரும் தங்கள் தாய் தந்தையுடன் வந்து கலந்து கொள்ளலாம். 29/8/2025 காலை பவானி கூடுதுறையில் நீராடிவிட்டு விரதத்துடன் வேள்வியில் கலந்து கொள்ள வேண்டும். மதிய உணவு வழங்கப்படும். வேள்வியில் கலந்து கொள்பவர்களுக்கு ஸ்ரீ சுயம்வர கலா பார்வதி தேவி புகைப்படம் ஒன்று, ஸ்ரீ சுயம்வர கலா பார்வதி யந்திரம், பூஜை பிரசாதமும் வழங்கப்படும். இந்த அற்புத வாய்ப்பிற்கு மிக குறைந்த கட்டணம் ரூபாய் 1600 மட்டுமே. முன்பதிவிற்கு 8879883939,
9787889390.
இங்கனம் உயர்திரு மருதமலை குருஜி ஐயா அவர்கள், Rajanilai TV channel of astrology.